පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ විශ්‍රාම වැටුප
பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படுகின்றமை தொடர்பில் முன்னாள் உறுப்பினர்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அவர்களின் உரிமை மீறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக குறிப்பிடுகின்றனர்.
කමක් නෑ, හොඳයි. ශ්‍රේෂ්ඨාධිකරණයට යන අය ශ්‍රේෂ්ඨාධිකරණයට යාවි.
நல்ல விடயம். உச்சநீதிமன்றத்துக்கு செல்லக்கூடியவர்கள் உச்சநீதிமன்றம் செல்வார்கள்.
අපි ජිනීවා ගිහලා ආවට පස්සේ වියදම් වාර්තාවක් දෙන්න ඒගොල්ලන්ගේ.
ஜெனீவா செல்லக்கூடியவர்கள் ஜெனீவா செல்வார்கள்.
මේක පාර්ලිමේන්තුවට ගන්න පුළුවන් තීන්දුවක්.
ஜெனீவா சென்று வந்த பின்னர் அதற்கான செலவு அறிக்கையை வழங்க வேண்டும்.
අපි දැනටමත් මේකට අදාළ කරන තීන්දුව පාර්ලිමේන්තුවේ අදාළ කමිටුවල සම්මත කරගෙන තිබෙන්නේ.
இதனை பாராளுமன்றத்திற்கு மேற்கொள்ள வேண்டிய தீர்மானம்.
මේ රක්ෂණාවරණය අවසන් වෙලා ශ්‍රී යනකොට අපිට මේ සඳහා කැඳවීම් කරන්න පුළුවන්.
இதற்கான தீர்மானத்தை உரிய பாராளுமன்ற குழுக்களில் நிறைவேற்றியுள்ளோம். இந்த காப்புறுதி நிறைவடைந்ததும் அடுத்த கோரிக்கையின் போது அதனை மேற்கொள்ள முடியும்.
රට වෙනුවෙන් නැතත් තමන්ගේ පෙන්ෂන් එක වෙනුවෙන් හරි ජීවිත පරිත්‍යාග කරනවා නම් ඉතින් බලමු ඒවා ඉතිහාසගත වේවි.
நாட்டுக்காக இல்லாவிட்டாலும் தமது ஓய்வூதியத்திற்காக உயிரை அர்ப்பணிக்கும் நபர்கள் இருந்தால் அவர்கள் வரலாற்றில் இடம் பிடிப்பார்கள்.
අපි මුලින් ඉඳලම මේ පෙන්ෂන් එක අහෝසි කරනවා කියලා තමයි දේශපාලනය කළේ. අපි විපක්ෂ ඉන්නකොට මේක දිගටම කිව්වා.
ஆரம்பத்திலிருந்து நாம் ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என கூறிதான் அரசாங்கத்தை முன்னெடுத்தோம்.
අපිට අහෝසි කරන අවස්ථාවක් ලැබුණේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවට ආවට පස්සේ.
எதிர்க்கட்சியாக இருந்தபோது அதனை தொடர்ச்சியாக கூறி வந்தோம்.
මේ යෝජනාව ඉදිරිපත් කළා. දැන් ක්‍රමානුකූලව ඒ නීති සකස් කරමින් යනවා.
முதன்முறையாக அதற்கான சந்தர்ப்பம் அரசாங்கத்தில் உருவாகியுள்ளது.
රනිල් වික්‍රමසිංහ ළඟ ඉන්න කට්ටියත් කියලා කියනවා තමන්ට ජීවත් වෙන්න විදිහක් නැහැ කියලා.
அந்த யோசனை முன்வைக்கப்பட்டு முறையாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
කොහොමත් මේ අයත් දැන් සාමාන්‍ය පුරවැසියන් නිසා රාජ්‍ය ලේකම් කාර්යාලය හරහා ඉල්ලීම් කරන එක තමයි හොඳ.
ரணில் விக்ரமசிங்கவிடம் உள்ளவர்களும் தமக்கு வாழ்வதற்கு வழியில்லை என குறிப்பிடுகின்றனர்.
තමන්ට ජීවත් වෙන දෙයක් නැහැ කියලා.
இவர்கள் சாதாரண பிரஜைகள் என்பதால் தமக்கு வாழ்வாதாரம் இல்லை என கோரிக்கை விடுப்பதுதான் முறை.
රජයට ඒක ඊට පස්සේ සලකා බලන්න පුළුවන්. සාධාරණව ඉල්ලීම් ඉදිරිපත් වුණොත් ඊට පස්සේ බලමු ඒ ගැන තීන්දුවක් ගන්න.
அரசாங்கம் அதன் பின்னர் கவனம் செலுத்த முடியும்.
නමුත් දැනට එහෙම ප්‍රශ්නයක් ඇවිල්ලා නැහැ.
நியாயமான கோரிக்கைகள் முன்வைத்தால் அது தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்படும்.
වොයිස් කට් දෙනවට අමතරව කවුරුවත් ඉල්ලීමක් කළා නැහැ.
இதுவரை அவ்வாறான எந்த ஒரு பிரச்சனையும் வரவில்லை.
හැබැයි පාර්ලිමේන්තුවේ එහෙම සිදුවීම් තිබෙනවා.
குரல் பதிவுகளை வழங்குவதை தவிர எவரும் அது தொடர்பில் பதிவுகளை முன்வைக்கவில்லை.
CWW Kannangara මැතිතුමාට එහෙම ජීවත් වීමට අපහසු කියන වෙලාවක මට මතක හැටියට ඒ කාලේ පාර්ලිමේන්තුවේ 1960 කිට්ටුව රුපියල් 100ක දීමනාවක් සම්මත කරලා දුන්නා.
பாராளுமன்றத்தில் அது தொடர்பான விடயங்கள் உள்ளன. 1961ஆம் ஆண்டு CW கண்ணங்கரவுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்பதால் 100 ரூபாய் கொடுப்பனவு பாராளுமன்றத்தினூடாக நிறைவேற்றப்பட்டு வழங்கப்பட்டுள்ளது.
තමන්ගේ ඇත්ත ආදායම් වාර්තා ඉදිරිපත් කරලා දීමනාවක් සම්මත කරලා දුන්නා. තමන්ගේ ඇත්ත ආදායම් වාර්තා ඉදිරිපත් කරලා කරුණු කියන්න ඕන.
தமது உண்மையான வருமான அறிக்கையும் முன்வைக்க வேண்டும்.
ඊට පස්සේ බලමු තීන්දුවක් ගන්න.